வணக்கம். P G T R B தேர்வு செயல்முறை பத்தின ஒரு காணொலியை எங்க கூட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ஆமா, தேர்வு முடிவுகள் வந்துருச்சு. இப்போ அடுத்து என்னங்கிற ஒரு பெரிய கேள்வி எல்லார்கிட்டயும் இருக்கு.
குறிப்பா அந்த சான்றிதழ் சரிபார்ப்பு, அதாவது சிவி ஸ்டேஜ்ல என்ன நடக்கும்னு உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கிற மாதிரி தெரியுது.
நீங்க அனுப்புன இந்த வீடியோ கல்வி எழுச்சி கல்வி எழுச்சி யூடியூப் சேனல்ல இருந்து வந்திருக்கு.
இதுல பேசுறவர் இந்த முழு ப்ராசஸையும் நேரடியா அனுபவிச்சவர். அதனால அவரோட சொந்த அனுபவத்தையும் சில ஆலோசனைகளையும் இதுல பகிர்ந்துக்கிறார்.
சரி, அப்போ நாமளும் நேரடியா விஷயத்துக்குள்ள போயிடலாம்.
தேர்வு முடிவுக்கு அப்புறம் நடக்க போற அந்த பதற்றமான கட்டத்திலிருந்து வேலைக்கான அப்பாயின்ட்மெண்ட் ஆர்டர் கைக்கு வர அந்த மகிழ்ச்சியான தருணம் வரைக்கும்
நடக்க போற முழு பயணத்தையும் பத்தி நம்ம இப்போ ஆழமா பார்க்கலாம். நம்மளோட நோக்கம் ரொம்ப சிம்பிள். இந்த வீடியோல இருக்கிற முக்கியமான தகவல்களை உங்களுக்கு எளிமையா புரிய வைக்கணும்.
முக்கியமா அந்த தேர்வு விகிதாச்சார வித்தியாசம், பொதுப்பிரிவு, இன ரீதியான தரவரிசை, இதுல இருக்கிற நுணுக்கங்கள்.
அதையும் தாண்டி ஒரு தேர்வரோட மனநிலை எப்படி இருக்கும், அந்த உணர்ச்சி பூர்வமான பயணம், இதெல்லாம் பார்க்க போறோம். மொத்தத்துல இந்த முக்கியமான கட்டத்தை நீங்க எப்படி நம்பிக்கையோட அணுகிறதுங்கிற ஒரு தெளிவை கொடுக்கறது தான் எங்க நோக்கம்.
சரி, அப்ப முதல்ல தேர்வர்களோட இப்போதைய மனநிலையிலிருந்து ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
வீடியோல பேசுறவர் கரெக்டா சொல்றாரு, ரிசல்ட் வந்துடுச்சு. ஒரு பக்கம் அதிக மார்க் எடுத்தவங்க செம்ம ஹாப்பியா இருப்பாங்க. ஆனா இன்னொரு பக்கம்
பார்டர் மார்க்ல பாஸ் ஆனவங்க.
ஆமா, உதாரணத்துக்கு எழுபத்தஞ்சுக்கு மேல எடுத்தவங்களுக்கு நமக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு பெரிய மனப்போராட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும். இதை நீங்களும் உணர்வீங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. அந்த மனநிலையை அவர் ரொம்ப அழகா படம் பிடிக்கிறாரு. யோசிச்சு பாருங்க, சிலர் ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு பல வருஷமா முயற்சி பண்ணி தோத்து போய் இந்த முறை தான் பாஸ் பண்ணியிருப்பாங்க.
அவங்களுக்கு இது எவ்ளோ பெரிய வெற்றி.
ஆனா பார்டர்ல இருக்கவங்களுக்கு சிவிக்கு கூப்பிட்டிருந்தா கூட ஒரு விதமான பயமும் பதற்றமும் மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். ஒருவேளை கடைசியில நம்ம பேரை விட்டுட்டா என்ன பண்றது? அந்த கேள்வி அவங்கள தூங்க விடாது.
அந்த பதற்றத்துக்கு நடுவுல தான் அவர் சில நடைமுறை விஷயங்களும் சொல்றாரு. சிவிக்கு போகும்போது எல்லா ஒரிஜினல் சர்டிபிகேட்ஸ்,
ரெண்டு செட் அட்டஸ்டட் காப்பீஸ்,
அப்புறம் போர்டு கேட்டிருக்கிற சுமார் பதினாலுல இருந்து பதினாறு வகையான சான்றிதழ்களையும் தயாரா வச்சுக்கணும்னு சொல்றாரு. இது ஒரு முக்கியமான பிராக்டிக்கல் டிப்.
இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவர் வெறும் டிப்ஸ் கொடுக்கல, தேர்வர்களோட அந்த பதற்றத்தை முழுசா புரிஞ்சுகிட்டு பேசுறாரு. சிவிக்கு கூப்பிட்டாலும் எனக்கு வேலை கன்ஃபார்மா? இதுதானே இப்போ உங்க மனசுல ஓடிட்டு இருக்கிற அடிப்படை கேள்வி.
இந்த கேள்விக்கு பதில் சொல்ற மாதிரி தான் அவர் இந்த வீடியோவோட மிக முக்கியமான ஒரு விஷயத்தை விளக்க ஆரம்பிக்கிறாரு. அதுதான் அந்த செலெக்ஷன் ரேஷியோ.
தேர்வு விகிதாச்சாரம்.
ஆமா, இந்த ஒரு விஷயம்தான் உங்க நம்பிக்கையையும் சந்தேகத்தையும் தீர்மானிக்க போகுது.
ஓகே, அப்போ இந்த மனப்பதற்றத்துக்கு முக்கிய காரணம் இந்த ரேஷியோ தானே? அந்த வீடியோவுல பழைய தேர்வு முறையில இருந்த ஒரு குறிப்பிட்ட விகிதம் தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லப்படுது.
ஆமா, அந்த ஒன் பாயிண்ட் டூ விகிதம் பத்தி கொஞ்சம் விளக்க முடியுமா? அது ஏன் தேர்வர்களுக்கு அவ்ளோ பெரிய பிரச்சனையா இருந்துச்சு?
அது வந்து ஒரு உளவியல் சித்திரவதை மாதிரி. யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஒன் பாயிண்ட் டூ விகிதம் தான் ஃபாலோ பண்ணாங்க.
ஒன் பாயிண்ட் டூனா?
அதாவது நூறு காலிப்பணியிடம் இருக்குன்னா இருநூறு பேரை சான்றிதழ் சரிபார்ப்புக்கு கூப்பிடுவாங்க.
ஓ, அப்போ கூப்பிட்டவங்கள பாதி பேருக்கு வேலை கிடைக்காது.
அதேதான். எல்லா டாக்குமெண்ட்ஸையும் சரி பார்த்துட்டு, எல்லா நம்பிக்கையும் கொடுத்துட்டு, கடைசியில அந்த இருநூறு பேர்ல நூறு பேர்கிட்ட மன்னிக்கவும் உங்களுக்கு இடமில்லைன்னு சொல்றது எவ்வளவு கொடுமையா இருந்திருக்கும்.
அப்பா, கேட்கவே கஷ்டமா இருக்கு. அது வெறும் ஏமாற்றம் இல்ல, ஒரு பொது அவமானம் மாதிரி.
கரெக்ட்.
உங்க ஊர்ல உங்க குடும்பத்துல சிவிக்கு போயிட்டு வந்தியே என்னாச்சுன்னு கே ஒவ்வொருத்தரும் கேட்கும்போது பதில் சொல்ல முடியாம நிக்கிறது ஒரு பெரிய மன உளைச்சலை கொடுத்திருக்கும்.
மிகச்சரியா சொன்னீங்க. இது வெறும் புள்ளி விவரம் இல்ல. அந்த வீடியோல பேசுறவரே ஒரு நேரடி உதாரணம் சொல்றாரு.
அப்படியா?
அவர் வேலை செஞ்ச ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல இருந்து நாலு பேர் செலக்ட் ஆகி சிவிக்கு போயிருக்காங்க. ஆனா அந்த ஒன்னு புள்ளி ரெண்டு விகிதத்தால
அதுல ரெண்டு பேரோட பேர் ஃபைனல் லிஸ்ட்ல வரல.
ஆமா, பார்டர் மார்க்ல இருந்ததால அவங்கள நிராகரிச்சுட்டாங்க. இந்த மாதிரி ஒரு நிச்சயமற்ற தன்மை தான் தேர்வர்களை வருஷக்கணக்கா வாட்டி வதைச்சது.
அப்போ இப்போ நிலைமை மாறி இருக்கா? அந்த வீடியோல தற்போதைய விகிதம் பத்தி என்ன சொல்றாங்க?
இப்போ நிலைமை முழுசா மாறி இருக்கு. அதனால தான் இது உங்களுக்கு ஒரு நல்ல செய்தின்னு சொன்னேன். இப்போ அந்த விகிதம் ரொம்பவே குறைவு.
எவ்ளோ குறைவு?
உதாரணத்துக்கு தமிழ் பாடத்துல நூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி அறுபது வேகன்சிக்கு சுமார் இருநூறுல இருந்து இருநூத்தி முப்பது பேரை தான் சிவிக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னு வீடியோல சொல்லப்படுது.
ஓஹோ, இது ஒன் பாயிண்ட் டூவை விட ரொம்ப கம்மி. கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஒன் ஃபைவ் ரேஷியோக்குள்ள இருக்கு.
ஆமா,
அப்போ இதோட அர்த்தம் முன்னாடி மாதிரி சரிபாதி பேர் நிராகரிக்கப்பட மாட்டாங்க. கூப்பிட்டவங்கள பெரும்பாலானவங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு ரொம்ப அதிகம்.
சரிதான். இது நிச்சயம் உங்களுக்கு ஒரு பெரிய நிம்மதியை கொடுக்கற செய்தி.
ம் அது மட்டும் இல்லாம ஒருவேளை காலி பணியிடங்கள் அதிகரிச்சா சிவிக்கு கூப்பிட்ட எல்லாருக்குமே வேலை கிடைக்கலாம், அல்லது ரெண்டாவது செலெக்ஷன் லிஸ்ட் கூட வரலான்னு ஒரு நம்பிக்கையும் அந்த வீடியோ கொடுக்குது. இது தேவையில்லாத மன அழுத்தத்தை குறைச்சு பாசிட்டிவா இந்த ப்ராசஸ நீங்க அணுக உதவும். சரி, இந்த விகிதாச்சார குழப்பம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல இருந்து தப்பிக்க ஒரு வழி இருக்கா?
இருக்கு.
இந்த வீடியோல பேசுறவர் நான் தயாராகும் போதே ஒரு விஷயத்துல தெளிவா இருந்தேன்னு ஒரு முக்கியமான உத்திய பத்தி பேசுறார். அது என்ன?
அதுதான் இந்த வீடியோவோட மைய புள்ளி. அவர் என்ன சொல்றாருன்னா, வெறும் பாஸ் பண்ணா மட்டும் போதாது.
ம்
பொது பிரிவு, அதாவது ஜெனரல் டர்ன், ஜிடி பட்டியல்ல நம்ம பேர் வரணுங்கிற இலக்கோட படிக்கணுங்கிறாரு.
ஜிடி பட்டியல்ல வந்துட்டா
உங்களுக்கு வேலை உறுதி. அதுக்கப்புறம் தான் மத்தவங்களுக்கு வாய்ப்பு. இதுதான் செலெக்ஷன் முறையோட அடிப்படை.
ஓ, இது அவரோட சொந்த அனுபவத்துல இருந்து வந்த பாடமா?
ஆமா, ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவரோட நண்பர்கள் நல்லா படிச்சு சிவி வரைக்கும் போயிட்டு கடைசியில வேலை கிடைக்காம தோத்து போனதா ஒரு நேரடியா பார்த்திருக்காரு.
ஓ,
மட்டும் போதாது, டாப் மார்க் எடுத்து ஜிடிக்குள்ள போயிடணும்.
அப்பதான் இந்த கிடைக்குமா கிடைக்காதாங்கிற டென்ஷனே இருக்காது.
அதேதான், அப்படி முடிவு பண்ணி படிச்சுதா சொல்றாரு.
அது ஒரு சக்தி வாய்ந்த மனநிலை. தேர்ச்சி பெற்றால் போதும்னு நினைக்காம சந்தேகத்துக்கே இடமில்லாம ஜெயிக்கணும்னு நினைக்கிறது.
கரெக்ட். வந்தா நம்ம ஜிடில வந்துடணும்னு அவர் சொல்றது அவரோட தயாரிப்பு எவ்ளோ திட்டமிடலோட இருந்திருக்குன்னு காட்டுது.
சொல்லப்போனா இது வெறும் தேர்வுக்கான உத்தி இல்ல, இல்லையா?
கண்டிப்பா இல்ல. எந்த ஒரு போட்டி நிறைந்த அமைப்பிலையும், அது வேலைக்கான நேர்காணலா இருக்கலாம், ஒரு தொழில்முறை ஒப்பந்தமா இருக்கலாம், எப்பவுமே ரெண்டு நிலைகள் இருக்கும். ஒன்னு தகுதி பெற்றது, இன்னொன்னு சந்தேகத்திற்கு இடமின்றி தேர்வானது.
ம்.
இந்த வீடியோல பேசுறவர் சொல்றது என்னன்னா, நீங்க நிச்சயமற்ற தன்மையை வெறுத்தா தகுதிங்கிற எல்லையை தாண்டி சந்தேகத்திற்கிடமற்ற இடத்துக்கு போயிடுங்கிறது தான். இது பிஜிடிஆர்பிக்கு மட்டும் இல்ல, வாழ்க்கையோட பல போட்டிகளுக்கும் பொருந்தும்.
சரி, ஒருவேளை எல்லாராலையும் ஜிடி இலக்கா வைக்க முடியலன்னா இன ரீதியான தரவரிசை பட்டியல்ல, அதாவது கம்யூனல் ரேங்க்ல இருக்கிறவங்களுக்கு அவர் ஏதாவது ஆலோசனை சொல்றாரா?
நிச்சயமா, அவங்களையும் அவர் கைவிடல. அவங்களுக்கு ஒரு தெளிவான கணக்கீடு சொல்றாரு.
எப்படின்னு?
உங்க சமூகத்துல மொத்தம் எத்தனை காலி பணியிடங்கள் இருக்குன்னு பாருங்க. அதோட உங்க தரவரிசையை ஒப்பிட்டு பாருங்க. உதாரணத்துக்கு, உங்க சமூகத்துல ஐம்பது வேகன்சி இருந்து உங்க ரேங்க் இருபத்தஞ்சா இருந்தா
நீங்க ரொம்பவே பாதுகாப்பான இடத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம்.
ஆமா.
இது ஒரு நல்ல வழிமுறை. ஆனா ஒருவேளை அதே ஐம்பது வேகன்சிக்கு ஒருத்தரோட ரேங்க் ஐம்பத்தி ஐந்து அல்லது அறுபதா இருந்தா அவங்க நிலைமை என்ன?
அந்தெல்லாம் அவர் மன உறுதியோட முக்கியத்துவத்தை பத்தி பேசுறாரு. அந்த மாதிரி சூழல்ல வாய்ப்பு கொஞ்சம் சந்தேகம்னாலும் நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க, கண்டிப்பா சிவிக்கு போங்கன்னு அறிவுறுத்துறாரு.
ம்.
நம்ம என்ன நினைக்கமோ அதுதான் நடக்கும். பாசிட்டிவா நினைச்சா பாசிட்டிவா நடக்கும்னு அவர் சொல்றது அந்த நேரத்துல மன உறுதியோட இருக்கிறது எவ்வளவு முக்கியம்னு காட்டுது.
இதுல இன்னொரு முக்கியமான நுணுக்கத்தையும் அவர் சொல்றாரு. பெண்களுக்கான ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு.
ஆமா.
அது இந்த கணக்கீட்டை எப்படி பாதிக்கும்?
ஆமா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அந்த ஐம்பது பணியிடங்கள் இருக்கிற உதாரணத்தை எடுத்துக்கலாம்.
சரி.
அதுல இருபத்தஞ்சு இடங்கள் நேரடியா பெண்களுக்கு போயிடும்.
அப்போ ஒரு ஆண் தேர்வர் மீதி இருக்கிற இருபத்தி அஞ்சு இடங்களுக்குள்ள அவரோட ரேங்க் இருக்கான்னு பார்க்கணும்.
கரெக்ட். இந்த இடஒதுக்கீட்டு காரணியையும் மனசுல வச்சுக்கிட்டு தான் உங்க வாய்ப்பை நீங்க யதார்த்தமா மதிப்பிட முடியும். இந்த தெளிவு ரொம்ப அவசியம்.
ஆஹா, இவ்ளோ டெக்னிக்கல் விஷயங்கள், கணக்கீடுகள், உத்திகள் எல்லாம் தாண்டி இந்த தேர்வு பயணத்தோட உணர்ச்சி பூர்வமான பக்கத்தையும் அந்த வீடியோ ரொம்ப அழகா தொட்டு பேசுது.
ஆமா, அந்த படுதி தான் மனசு ரொம்ப தொட்டது. யோசிச்சு பாருங்க, இளங்கலை, முதுகலை, பிஹெச்னு பல வருஷமா கஷ்டப்பட்டு படிச்சுட்டு அதுக்கான பலன் கிடைக்கிற தருணம் அது.
அந்த சான்றிதழ் சரிபார்ப்பு நாள்ங்கிறது வெறும் ஒரு ஃபார்மாலிட்டி இல்ல.
அது ஒரு பெரிய சாதனை தருணம்னு அவர் சொல்றாரு. தம் பையன் ஒரு அரசு அதிகாரியாக போறான், தம் பொண்ணு ஒரு அரசு அதிகாரியாக போறான்னு பெத்தவங்க, சொந்தக்காரங்க, மனைவி, குழந்தைகள் அடையிற மகிழ்ச்சியை பத்தி அவர் ரொம்ப உணர்வுபூர்வமா பேசுறாரு.
அப்பா ஒரு அரசு அதிகாரி ஆக போறாரான்னு குழந்தைங்க சந்தோஷப்படுவாங்கன்னு அவர் சொல்றது, இது வெறும் ஒரு தனிநபரோட வெற்றி இல்ல, இது ஒரு முழு குடும்பத்தோட வெற்றின்னு காட்டுது.
மிகச்சரியா. இது ஒரு வேலைக்கான நியமனம் மட்டும் இல்ல, இது வாழ்க்கையோட ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டம்.
ம்.
குறிப்பா அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற நாளை பத்தி இவர் விவரிக்கிறது ரொம்ப அழகா இருக்கு. எல்லாரும் அவங்க குடும்பத்தோட சென்னைக்கு வந்திருந்ததாகவும், அந்த இடம் ஒரு ஒரு சுற்றுலா தளம் மாதிரி,
ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி காட்சி அளிச்சதாகவும் அவர் சொல்றாரு.
ஆமா, கேட்கவே சந்தோஷமா இருக்கு. பல வருஷ போராட்டத்துக்கு பிறகு ஒரு குடும்பமே சேர்ந்து கொண்டாடுற ஒரு திருவிழா மாதிரி தானே அந்த நாள்.
அதேதான். பொது பிரிவு தேர்வர்களுக்கு ஒரு நாளும் மத்தவங்களுக்கு இன்னொரு நாளும் ஒதுக்கப்பட்டதாகவும் அந்த தருணங்கள் மறக்க முடியாதவைன்னு சொல்றாரு.
குடும்பத்தோட வந்து ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டு சந்தோஷமா அந்த ஆணைய வாங்கிட்டு போனது.
அவங்களோட போராட்டத்துக்கு கிடைச்ச ஒரு இனிமையான முடிவு. அந்த மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களுக்கும் கண்டிப்பா வரும்னு அவர் நம்பிக்கையூட்டுறது தேர்வர்களுக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். இவ்வளவு தூரம் வந்துட்டோம், இன்னும் சில படிகள் தான் பாக்கின்ற எண்ணத்தை இது நிச்சயம் உருவாக்கும். சரி, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டாங்க. அதோட கதை முடிஞ்சுதா?
இல்ல.
இல்ல, அந்த வீடியோல வேற ஏதாவது ஆழமான கருத்து சொல்லப்படுதா?
அங்கதான் அவர் ஒரு முக்கியமான சமூக பொறுப்பை ஞாபகப்படுத்துறாரு. அரசாங்கம் நம்மள தேர்ந்தெடுத்திருக்குன்னு அவர் சொல்லும்போது
அது வெறும் வேலைக்கான தேர்வில்ல,
ஒரு சமூக பணிக்கான தேர்வுன்னு உணர்த்துறாரு. அரசு உங்களை ஒரு வேலைக்காக மட்டும் தேர்ந்தெடுக்கல, ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுக்காக தேர்ந்தெடுத்திருக்குன்னு அவர் சொல்றது தான் அந்த வீடியோவோட அந்திம செய்தி.
அப்படியானா இந்த பணி என்பது ஒரு சமூக பொறுப்பு. வேலைக்காகப்பட்ட கஷ்டம் அந்த வேலையை சிறப்பா செய்யறதுக்கான உத்வேகமா மாறணும்.
சரிதான். அது மாணவர்களோட வாழ்க்கையில ஒரு நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு சொல்றாரு.
ம்.
ஆமா, அரசு பள்ளி மாணவர்கள் யாருக்கும் சளைச்சவங்க இல்லைன்னு நிரூபிச்சு அவங்கள ஊக்குவிச்சு பெரிய அதிகாரிகளாகவும் சாதனையாளர்களாகவும் மாத்துறது தான் ஒரு ஆசிரியரோட உண்மையான கடமைன்னு அவர் முடிக்கிறாரு.
நாம எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சு இந்த நிலைக்கு வந்தோமோ அதே மாதிரி அந்த மாணவர்களையும் வாழ்க்கையில உயர்த்தணும் அப்படிங்கிற பொறுப்புணர்வா அவர் விவரிக்கிறாரு.
இது வெறும் ஆசிரியர் பணி இல்ல, ஒரு தலைமுறையை உருவாக்குற பணி. அந்த பொறுப்புணர்ச்சியோட இந்த பணியை அணுகும்போது தான் அதோட உண்மையான மதிப்பு வெளிப்படும்.
அருமை. அப்போ இந்த காணொலியிலிருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கிய விஷயங்களை ஒரு முறை தொகுத்து சொல்றேன்.
சரி.
முதல்ல, இப்போதைய தேர்வு விகிதாச்சாரம் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. முன்னாடி மாதிரி பாதிக்கு பாதி பேர் நிராகரிக்கப்பட மாட்டாங்க.
ஆமா.
ரொம்ப முக்கியமா, இந்த வெற்றி பயணம் என்பது ஒரு பெரிய சமூக பொறுப்புல தான் முடியுது.
இறுதியா நீங்க சிந்திக்கிறதுக்கு ஒரு கேள்வி. நிச்சயமற்ற தன்மையை தவிர்க்கிறதுக்காக பொது பிரிவை இலக்காக வச்சு தயாரானதை பத்தி அந்த வீடியோல பேசுறவர் குறிப்பிட்டார் இல்லையா?
ஆமா.
இது உங்களை யோசிக்க வைக்கணும். இந்த தேர்வுக்கு மட்டும் இல்ல, எந்த ஒரு போட்டி நிறைந்த சூழலையும் உங்க தயாரிப்போட உத்தி என்பது வெறும் தகுதி பெறுவதை மட்டும் நோக்கமாக கொண்டிருக்கணுமா, அல்லது சந்தேகங்கள், அதிர்ஷ்டம் மாதிரியான வெளிப்புற காரணிகளை எல்லாம் முற்றிலுமா நீக்கிற அளவுக்கு ஒரு சிறந்த நிலையை, ஒரு உச்சபட்ச நிலையை நோக்கமாக கொண்டிருக்கணுமா?
அல்லது